கடலும் அமைந்த நிலையும் வாழும் என்றே வா. வாங்க பக்கத்துல இருக்கிற பையனுடைய மனத்தை மாற்றி குடியிலிருந்து மீட்டி தந்துருந்தேன். நம்மளை விட்டு பிரிஞ்சு போன பையன் உயிரோடு இருக்கானா இல்லையாங்கிற விவரமே தெரியாம வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கிற நீ, அவன் உயிரோட தான் இருக்கான், உன்னைய தேடி வருவான். இப்படித்தான் ஒருத்தனுக்கு சொன்னேன். போய் பன்னிரெண்டு வருஷம் ஆயிடுது, அவன் எங்கே வரப்போறான், அவரு சும்மா கிடக்காரு அப்படின்னு சொன்னான். எங்கள் ஊரில் தான், வேற எங்கேயும் இல்லை. நான் சொன்னேன், யார் ஜெயிக்கான்னு பார்ப்போமா, பன்னிரெண்டு வருஷம் ஆகுது, பதினாலாவது வருஷம் வர்றதுக்குள்ளே வீட்டில் வந்து இருப்பான், நீங்கள் எல்லாரும் அவனை அடித்து முடுக்குவியேன்னு. அதே மாதிரி வந்தான். ரெண்டு பிள்ளைகளோட விட்டு போயிருந்தவன், ரெண்டு பிள்ளைகளோட விட்டுட்டு போயிருந்தவன் இன்னொருத்தி கூட அங்கே சேர்ந்துக்கிட்டு ரொம்ப நாளாக ஓட்டிட்டான். பின்ன அவள் இருக்கிறதெல்லாம் முடிக்கிட்டு அன்றையரோட விட்டுட்டான். இங்கே வீட்டுக்கு வந்து சேர்ந்தார். நான் என் பொண்டாட்டி பிள்ளையோட சேர்ந்து இருந்துக்கணும்னாங்க. சொந்தக்காரெல்லாம் பார்த்தான், இவ்வளோ நாள் இல்லாத பொண்டாட்டி பிள்ளை பார்த்தா உனக்கு இப்போ வருதோ இல்லை, வெளியே போகலாம் நாய அப்படின்னாங்க. அன்னைக்கு நான் என்னைய பார்த்தான், தம்பி சொன்னது சரியா இருக்கா அண்ணே? ரொம்ப கரெக்டு சாமி, நீங்கள் சொன்ன மாதிரியே எங்கள் அப்பா வந்துட்டாம்னா. இப்போ அவனை என்னடா செய்ய போகிறேன், அவன் எங்கேயும் போய் சாவதான் எங்களுக்கு என்ன, கடைசியில் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் செத்தான். புரியுதா? உன் மகன் உயிரோடு இருக்கான், உன்னை தேடி வர வைப்பேன். புரியுதாப்பா? தைரியமா இரு. இருக்க மகனை திருத்தி வெற்றியாக்கி தரேன், நல்ல வாழ்க்கையை அமைச்சு தரேன். கால் வந்துட்டு வா. கர்மசாமிக்கு உன் மகனை திருத்தி தரேன்பா, வெற்றி உண்டு. உன் கடனை தீர்த்துடுறேன், உன் கவலையும் தீர்த்தாச்சு, சந்தோஷமா இருப்பான், நல்லா இருக்கும்.